உத்திரமேரூர் வட்டங்களில் செயல்படும் தமிழக அரசின் நேரடி கொள்முதல் நிலையங்களில் திமுக பிரமுகர்கள் அட்டூழியம், கட்டாய பணம் வசூல் செய்வதாக விவசாயிகள் வேதனை. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதிகளில் பெரும்பாலான விவசாய நிலப்பரப்புகளில் நெற்பயிர் பயிரிடப்பட்டு அறுவடை செய்யப்பட்டு வருகிறது. உத்திரமேரூர் அருகே கடல்மங்கலம் கிராமத்தில் செயல்பட்டு வரும் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் அப்பகுதி திமுக கிளை செயலாளர் உட்பட ஆளும் கட்சி நிர்வாகிகள் தலையீட்டின் காரணமாக அப்பகுதி விவசாயிகள் கொண்டுவரும் நெல் மூட்டைகளுக்கு 100 ரூபாய் வீதம் கட்டாய வசூல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து கேள்வி எழுப்பும் விவசாயிகளின் நெல் மூட்டைகளை வாங்க மறுப்பதாக அப்பகுதி விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். தமிழக அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் தாண்டவமாடும் லஞ்ச லாவண்யம் மற்றும் முறைகேடுகளால் விவசாயிகள் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகி வருகிறார்கள். தங்களது கடும் உழைப்பையும் முதலீட்டையும் செலுத்தி பல்வேறு இடர்பாடுகளுக்கு இடையே நெல்லை விளைவிக்கிறார்கள். இதனை அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் விற்பனை செய்வது என்பது பெரும் சவாலாகவே இருந்து வருகிறது. பல மணி நேர காத்திருப்போடு மட்டுமல்லாமல் பல்லாயிரம் ரூபாய் லஞ்சமும் கொடுக்க வேண்டியுள்ளது. இது மட்டுமல்லாமல் கொசுறு நெல், ஈரப்பத சோதனை, கூடுதல் எடை என பல விதங்களிலும் நெல் அபகரிக்கப்படுகிறது. இதில் ஏற்கனவே இழப்பை சந்தித்து நட்டத்தில் இருக்கும் விவசாயிகள் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல்லை தூற்றுவது, கூடுதல் எடை வைத்து கொள்முதல் செய்வது, பணியாளர்களுக்கு லஞ்சம் கொடுப்பது என பல வகைகளிலும் இழப்பை சந்தித்து வருகின்றனர். எனவே தமிழக அரசும் நுகர்பொருள் வாணிப கழகமும் இணைந்து விவசாயிகளிடம் நெல் கொள்முதல் செய்யும் போது லஞ்சம் பெறுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.